ജ്ജിനു ബേക്ക ബജി ഇല്ല ले हडी वोगी हो उन्र, चुलो काणसंगिला, नाको मंदी ओधर बेशी, पापा लक्समक्का वर्स्ताथ, नाक बरे उन्रस्ताव मन्याथ, ले मिनाक्षी, यवा, बेकार, मूर होल्गी तिन्न वण्ते, यवा, तुगरले काई इड़कोरले नंदु, यवा, पारक्का, मदल नंदु, � ukiのベ要はパukiの行ってベわ ಕೇಳಬಹುದು ಹೇಳಕ್ ಆಗೋದಿಲ್ಲ ತಿನ್ನಕ್ ಕುಂತಿಂದ ಏನ ಅದಕ್ಕ ಹೆಚ್ಚಿಗೆ ಮಾಡಿ ಕರೆಂಜಿದ್ರ ಎಬಸ್ಲೆ ಮೀನಾಕ್ಷಿ ಇಲ್ಲರ ಕೈ ಬಿಡು ಅಯ್ಯೋ ಅಡ್ಬಿಟ್ಟಾರ ಅದೆಂತ ಬರಗೆಟ್ಟಿರ್ಲೇ ಒಳಗಿಗೆ ಏನ್ರೇ ನಿಮ್ಮ ಬಗ್ಗಲೇರೇ ಎಲ್ಲಂದಮ್ಮ என்ன மணி வந்து நான் கட்டிக்கொண்டு கட்டிக்கொண்டு படிக்கட்டும்

இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்தியாவின் பொருளாதாரம் மேம்படுவதை உறுதி செய்யும் வகையில் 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 இந்தியாவின் பொருளாதாரம் மேம்படுவதை உறுதி செய்யும் என்று கூறியுள்ளார்

அடு வாம்பர வருச் வரி நடுக்கு லமா, அத்தக் நடி வேக் இதுகுறித்து எல்லாம் கேட்டுக்கொண்டு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இந்த திட்டத்தின் கீழ் பதினைந்து ஆயிரத்து ஐந்து நூறு கோடி ரூபாய் செலவில் தொடங்கப்பட்டுள்ளதாக கூறினார் நிம் அமுள்ளவாத வந்து கம்மேன்டும் அடோது என்ன மாத்ரம் அறிவேடு யாராதிரு informative வசதாகி நம்ம இவிடியோகிர்ன்ன நொடத்தாயித்த பலீல் நம்ம இ ஹல்டீ கிட்டி சென்னலுன் சப்actively மாட்குரி நிம் எல்லா சப்போட்டு நம் சென்னல மேலே எந்து விங்காயிற்கும் தேலி